بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون والذين آم الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله ذلك هو الفوز العظيم. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளினால் கிருபையினால் முக்தாராத் மின் அதபில் அரப், அரபி இலக்கியத்தை சார்ந்த கிதாபான முக்தாராத்தை நாம் படித்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹுவின் அருளினால் முக்தாராத்திலே நாம் அறுபத்தி ஐந்து பாடங்களை கடந்து அறுபத்தி ஆறாவது பாடத்திலே அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இதன் மூலம் பல பிரயோஜனங்களை, அரபி மொழியிலே பல விஷயங்களை நாம் அறிந்து கொள்வதற்கு ஒரு இலகுவான வழிகாட்டியாக இந்த கிதாபும், இந்த கிதாபை நமக்கு நடத்தி தரக்கூடிய ஜாமிஅத்துர் ரகீபுல் இஸ்லாமியாவின் சேவை உண்மையிலேயே அல்லாஹுடைய அருளை, அல்லாஹுடைய ரஹ்மத்தை இழுக்கக்கூடிய ஒரு சேவையாக இருக்கிறது. இது மிக பெரும் நன்மைக்குரிய காரியமாக இருக்கிறது. இது போன்ற நன்மையான காரியங்களில் நாம் ஒன்று சேருவோம், இன்னும் நன்மையில் முந்திக் கொள்வோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கு ஆதரவு தாருங்கள். தங்கள் ஆதரவுகளை துவாக்களின் மூலமும் தங்களுடைய அழகிய கருத்துக்களை, ஆலோசனைகளை பதிவு செய்வதன் மூலமும், இன்னும் தங்களுக்கு அல்லாஹு தாலா வழங்கியுள்ள அருட்செல்வங்களை அருட்கொடையாக நன்கொடையாக தருவதன் மூலமும் தாங்கள் இந்த நிறுவனத்திற்கு நீங்கள் உதவி செய்யலாம். அந்த அடிப்படையிலே இங்கு நன்கொடைகள் தருவ தர விரும்புவோருக்காக வேண்டி அக்கவுண்ட்ஸ் டீட்டெயில்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் கியூஆர் ஸ்கேனரும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே தங்கள் நன்கொடைகளை வாரி வழங்கி அல்லாஹுடைய அருளை, ரஹ்மத்தை, அவனுடைய கிருபையை பெற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா அதற்குரிய தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாருங்கள், இப்பொழுது நாம் பாடத்திற்குள் செல்வோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஃபாத்து சுல்தானி சலாஹித்தீன்.
சலாஹுத்தீன் அல் அய்யூபி, அதாவது சுல்தான் சலாஹுத்தீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய இறப்பு மரணம் சம்பந்தமான பாடத்தை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதில் காலி பஹாயித்தீன் இல் மஅரூஃப் பிபின் ஷத்தாத், அரசர் சலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் மரணம் பார்ட் டூ முதலாவது பகுதியை கடந்து இரண்டாவது பாகத்தில் நாம் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இதிலே நாம் சென்ற பாடத்தில் சலாஹுத்தீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய நோய்வாய்ப்பட்டிருந்த நிலையை பற்றி பார்த்து கொண்டிருந்தோம். அதிலே நான்கு நான்கள் கடந்து அதில் சலாஹுத்தீன் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஐந்தாம் நாளிலே மிக பெரும் பலகீனத்தை அடைந்தார்கள் என்பது சம்பந்தமாக பேசப்பட்டது. இதைத் தொடர்ந்து இங்கு நாம் பேச இருக்கிற விஷயம் என்னவென்றால், ஆறாம் நாள் ஹஜ்ரத் காலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், ஆறாம் நாளிலே அவர்களுடைய நோய்வாய்ப்பட்ட ஆறாம் நாளில் நாங்கள் அவர்களோடு அமர்ந்திருந்தோம். அந்த நேரத்திலே அவர்களை ஒரு தலையணியின் மீது அவருடைய முதுகை சாத்தி வைத்த வண்ணமாக இருந்தோம். அப்பொழுது அவர்களுக்கென நல்ல ஒரு தண்ணீர் குடிப்பதற்காக கொண்டு வரப்பட்டது. மருந்தை குடித்ததுக்கு பிறகு அந்த தண்ணீரை அவர்கள் அருந்துவதற்காக வேண்டி, ஏன்னு சொன்னால் அதை கொண்டு தங்களுடைய அந்த உடலுடைய அந்த நிலை கொஞ்சம் இலகுவாக வேண்டும், கொஞ்சம் சரியாக வேண்டும் என்பதற்காக தண்ணீர் கொண்டு வரப்பட்டது. மருந்து குடிச்சிட்டு தண்ணீரை குடித்தாங்க. குடித்தா அது கடுமையான சூடு இருந்துச்சு. உடனே இவ்வளோ சூடாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி சலாஹுத்தீன் ரஹமத்துல்லாஹி அவங்க சொன்னாங்க. சரி, அப்போ இன்னொரு கொஞ்சம் இது வேண்டாம், வேற தண்ணி கொண்டு வாங்கன்னு சொல்லி கொண்டு வரப்பட்டுச்சு. அதை குடிச்சு பார்த்தா அது ஓவர் கூலாக இருக்கு. இப்போ என்ன செய்கிறாங்க, இப்போ இந்த நேரம் நோயுடைய நேரம், கடுமையான சிக்கலில் இருக்காங்க, இல்லை கஷ்டத்தில் அரசராக இருக்கிறாங்க, பதவியில் இருக்கிறாங்க. இப்போ அவர்களுக்கு முன்னாடி தவறிழைக்கப்படும் போது எவ்வளோ கோவம் வரும். ஆனால் கோவப்படவும் இல்லை, கூச்சலிடவும் இல்லை. இது ஒரு நல்ல ஒரு குணத்தினுடைய அடையாளம். என்ன செய்கிறாங்க, சில வார்த்தைகள் ஒரே வார்த்தைகளை சொல்கிறாங்க, சுபஹான் அல்லாஹ், அல்லாவுக்கே அல்லாஹ் தூய்மையானவன் சொல்லிட்டு கொஞ்சம் தண்ணீரை நல்ல முறையில் சரியாக சமமாக, அதாவது கூலும் இல்லாமல் ரொம்ப சூடும் இல்லாமல் நடுநிலையாக கொண்டு வர முடியாதா என்பதாக கேட்ட இவ்வளோதான் வார்த்தைகள், இது எதுவுமே பேசலை. அப்போ ரெண்டாவது முடிச்சுட்டு நானும் காதி அவர்களும் வெளியேனோம். ஹஸ்ரத் காதி பஹாவுதீன் ரஹமத்துல்லாஹி அவங்க சொல்கிறாங்க, நானும் காதில் ஃபாதிலும் அங்கேருந்து வெளியேறி போகும்போது அழுதுகிட்டே தான் இருந்தோம், எங்களுக்கு அழுக நிற்க முடியலை. அப்போ அந்த நிலையில் காதில் ஃபாதில் சொன்னார், பாருங்க எவ்வளோ நல்ல ஒரு குணங்கள், இந்த குணங்கள் இன்னைக்கு முஸ்லீம்கள்ட்ட இல்லாதனால தான் இன்னைக்கு முஸ்லீம்கள் நாளுக்கு நாள் வீணாகி கொண்டே செல்கிறார்கள் என்பதாக அன்னாருடைய குணத்தை நமக்கு எடுத்து சொன்னார்கள். அடுத்து சொன்னாங்க, இந்த நிலையில வேறொரு மனிதர் இருந்தா என்ன செய்வார்? தண்ணி கொண்டு போனால் மண்டையை உடைச்சிருவார். நான் அவ்வளோ கோபம் வரும். ஆனால் இந்த நேரத்தில் அவருடைய குணத்தை பாருங்கன்னு சொன்னார். அப்போ அவங்களுடைய ஆறாம் நாள், ஏழாம் நாள், எட்டாம் நாள் பார்த்தோன்னு சொன்னால் நோய் கூடிக்கிட்டே போகுது, நோய் குறையிற மாதிரி தெரியலை. அவங்களுடைய சிந்தனையே என்ன செய்யுது, அப்படியே அவங்களுடைய நினைவாற்றலை இழந்துடும் இழந்து விடும் அளவிற்கு நோய் கூடிடுச்சு. இப்போ ஒன்பதாவது நாள் பார்த்தோன்னு சொன்னால் கடுமையான மயக்கம் அவங்களுக்கு. அவங்க தண்ணி குடிக்க கூட குடிக்கிறது கூட எதுவும் அவங்களுக்கு முன் வரல. ஊர்லாம் ஒரே பயம். ஏன்னா ஊரினுடைய அரணாக பாதுகாப்பு கவசமாக இருந்தாங்க ஹஸ்ரத் சலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அப்போ அவங்களுடைய மரணம் என்பது ஊர் மக்களிடையே ஒரு பெரும் பதட்டத்தையும் பயத்தையும் ஏற்படுத்தியது. எல்லா விதமான விஷயங்களும், உதாரணமாக எந்த அளவுக்குன்னு சொன்னால் கடை வீதிகள்ல இருந்து பொருட்களை எல்லாம் எடுத்துட்டு மக்கள் வீட்டுக்கு இடம்பெயர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க, கொள்ளையை கூடிருமோ அப்படின்னு சொல்லி. ஒரு பக்கம் கவலை, சொல்ல முடியாத துக்கம். அது மட்டும் இல்லாமல் ஹஸ்ரத் அவங்க சொல்றாங்க, நானும் காதில் ஃபாதிலும் என்ன செஞ்சோம், இரவு ஃபுல்லாக அங்கேயே உட்காந்துருந்தோம். எந்த அளவுக்குன்னா மூன்றில் ரெண்டு பகுதி கழிஞ்சிடுச்சு. மூணில் ஒரு பகுதி கழிஞ்சதுக்கு பிறகு நாங்கள் என்ன செஞ்சோம், அங்கேருந்து கிளம்பி போனோம். அல்லது கொஞ்சம் அந்த மாதிரி நெருக்கத்தில் போனோம். போனோம்னு சொன்னால் அதுக்கு பிறகு பிறகு என்ன செஞ்சோம், வீட்டுக்கு வந்துட்டோம். ஓ சில நேரத்தில் அங்கே போகும்போது என்னது எங்களுக்கு பாதை கிடச்சிதுன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் உள்ள நுழைஞ்சோம், பார்த்தோம், திரும்பணும். இல்லைன்னு சொன்னால் நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் கேட்டுக்கொண்டோம். சரி, அதுக்கப்புறம் மக்கள் என்ன செஞ்சாங்க, எங்களை எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா நாங்கள் தான் உள்ளே போகிறோம், நிலத்தை நிலையை விளங்குறோம், விசாரிக்கிறோம், வெளியில் வரோம். அதனால் அவருடைய நிலைகளை தெரிஞ்சு கொள்ளணுங்கிறதுக்காக வேண்டி எங்களை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். நாங்கள் வெளியே வந்தோன்னே எங்கள்கிட்ட நிலைகளை கேட்பாங்க, எங்களுடைய வாயை நாங்கள் சொல்லணுங்கிறத எதிர்பார்ப்பாங்க. அதே மாதிரி நாங்கள் சொன்னதை கேட்டுக்கொள்வாங்க. இப்படியே ஒன்பதாம் நாள் கழிஞ்சு மத் பத்தாம் நாள் வந்து வேற ஒரு மருத்துவம் செய்வோம். ஏன்னா இது வரைக்கும் பல மருத்துவங்கள் பார்த்தாச்சு, ரத்தம் குத்தி எடுத்துற அளவுக்கு ஒரே மருத்துவங்களையும் பார்த்தாச்சு. இப்போ அதாவது இன்னொரு மருத்துவத்தை செய்வோம்னு சொல்லி அது என்னன்னு சொன்னால், பொதுவாக மருந்து என்ன செய்வாங்க, இந்த மலத்துளை இருக்குது, அதில் என்ன செய்ய கொடுக்குறது, அதுக்கு ஹொக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மருந்து என்ன செய்வோம், செஞ்சு பார்ப்போம்னு சொல்லி அந்த மருத்துவத்தை ரெண்டு தடவை செய்கிறாங்க. செஞ்ச உடனே கொஞ்சம் ஓரளவு ரிலாக்ஸ் கிடைக்குது. அப்போ கொஞ்சம் உடம்புக்கு கொஞ்சம் அவங்களுக்கு லேசு கிடைச்சோன்னு என்ன செய்கிறாங்க, கொஞ்சம் கோதுமை தண்ணியை ஓரளவு என்ன செய்றாங்க, குடிக்கிறாங்க. மக்களுக்கு ஓரளவு சந்தோஷமாயிருது, ஆஹா இப்போ ஓரளவு சரியாயிட்டாருங்கிற எண்ணம் வந்துடுது. அப்போ நாங்களும் என்னது அதே மாதிரி வழக்கமாக இருக்கிற மாதிரி இறைவனுடைய ஒரு பகுதி வரைக்கும் இருந்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பலான்னு உட்காந்தோம். இப்போ நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வரும்போது ஜமாலுத்தீன் தௌலா அப்படிங்கிறவர் என்ன செஞ்சாங்க, எங்களை முன்னோக்கி அங்கே நோக்கி வந்து கொண்டிருந்தாங்க. அப்போ அவங்கள்ட்ட என்ன செஞ்சோம், அவங்களுடைய நிலைமைகளையும் கேட்டோம், எப்படி இருக்குது என்னன்னு சொல்லிட்டு. நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டு அவர் அங்கேருந்து வந்துட்டு இருந்தார். அப்போ என்ன செஞ்சோம், நாங்கள் அவங்களோட நிலைகளை கேட்குறோம், எப்படி இருக்குது, இப்போ உள்ள நிலை என்ன அப்படிங்கிறத. அப்போ அவர் என்ன செஞ்சார், எங்களுக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்கிறாங்க.
இதோட இதுக்கு பிறகு என்னது, அவங்களுடைய நிலை என்ன ஆகுது, எவ்வாறு அவங்களுடைய நிலை, உடலுடைய நிலை குணமாகுதா அல்லது அதிலே அவங்க மரணித்து விடுகின்றார்களா என்ற விஷயங்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடங்களில் காண இருக்கிறோம். வாருங்கள், இப்பொழுது உள்ளே செல்வோம், இபாரத்துகளை படிப்போம், அர்த்தங்களை தெரிந்து கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலகத் ஜலஸ்னா ஃபீ சாதிசி மர்திஹி வஅஸ்னத்னா லஹரஹு இலா மிஹத்தா. இன்னும் திட்டமாக நாங்கள் அமர்ந்தோம். ஃபி சாதிசி மரதிஹினா அவர்களுடைய ஹூங்கது அமீர் ஹஸ்ரத் சலாஹுத்தீன் அய்யூபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பக்கம் திரும்புதோ. அப்போ ஹஸ்ரத் சலாஹுதீன் ரஹமத்துல்லாஹுடைய நோயினுடைய ஆறாம் நாளிலே நாங்கள் அமர்ந்திருந்தோம். வ அஸ்னதனா வ அஸ்னதனா லஹரஹு, இன்னும் நாங்கள் சாய்த்தோம் லஹரஹு அவர்களுடைய முதுகை, அப்போ சலாஹுதீன் ரஹமத்துல்லாஹுடைய முதுகை இலா மிஹத்தத்தின் ஒரு தலையணையை கொண்டு அந்த தலையணை என்ன செஞ்ச அவருடைய முகத்தை அவருடைய முதுகை நாங்கள் சாய்த்து வை சாய்த்தோம். வஹதீர மாவுன் ஃபாத்திருன், களங்கமில்லாத தண்ணீர் அவர்களுக்கு ஆஜராக்கப்பட்டது, கொண்டு வரப்பட்டது. லியஷ்ரபஹு அகீப ஷுர்பி தவா இன், மருந்து குடித்ததற்கு பின்பாக அந்த தண்ணீரை குடிப்பதற்காக வேண்டி. இந்த ஹூ லமீரு இந்த மாவுன் ஃபாத்திருக்கு போதும், இப்போ அந்த தண்ணீரை மருந்துக்கு பிறகு குடிக்கிறதுக்கு. தலீனி தபியாத்தி ஷரிபஹு, அவருடைய அந்த தபியாத், அந்த உடல் சூழ்நிலை, உடல் சீதோஷ நிலை மென்மையாவதற்காக, லேசாவதற்காக வேண்டி. ஃபஷரிபஹு, எனவே அவர்கள் அதை குடித்தார்கள். ஃபவஜதஹு, அந்த தண்ணீரை அதில் சலாஹுதீன் ரஹமத்துல்லாஹி அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். வஜதங்கிறதுல ஃபாயில் வந்து சலாஹுதீன் ரஹமத்துல்லாஹி அவங்க, பூங்கிறதுல அந்த தண்ணீருக்கு போதும். இங்கேயும் ஷரிபஹுலும் அந்த மாதிரி தான். ஷதீத் அல் ஹராரத்தி, சூட்டின் கடுமையான நிலையிலே அதை பெற்றுக்கொண்டார்கள். ஃபஷகா மின் ஷித்தத்தி ஹராரத்திஹி, எனவே அவர்கள் முறையிட்டார்கள். மின் ஷித்தத்தி ஹராரத்திஹி, அவர்களுடைய அந்த தண்ணீருடைய சூட்டின் கடுமையை முறையிட்டார்கள். உரில அலைஹி மாவுன் சானின், அவர்கள் மீது எடுத்து காட்டப்பட்டது, எடுத்துக்கொண்டப்பட்டது மாவுன் சானின், இரண்டாவது தண்ணீர். அபு ஹீல் அமீர் ஹஸ்ரத் சலாஹுதீன் ரஹமத்துல்லாஹி அவங்க தான் குறிக்குது. ஃபஷகா மின் பர்திஹி, எனவே அவர்கள் முறையிட்டார்கள். மின் பர்திஹி, அதனுடைய அந்த தண்ணீருடைய குளிர்ச்சியிலிருந்து முறையிட்டார்கள். ரொம்ப கூலாக இருப்பதுன்னு சொல்லி முறையிட்டாங்க. வலம் யக்லப் வலம் யஸ்ஹப் வலம் யகுல் சிவா ஹாதிஹில் கலிமாத்தி. வலம் யக்லப், அவர்கள் கோவப்படவும் இல்லை, வலம் யஸ்ஹப் கூச்சலிடவும் இல்லை. இந்த மாதிரி தண்ணீர் கேட்டால் ஒரேடியாக சூடாக கொண்டு வந்துடுறீங்க, இல்லைன்னா ஒரேடியாக என்ன செய்றீங்க, கூலாக கொண்டு வர்றீங்க, ஏன் இப்படி செய்றீங்க, இது என்ன அப்படின்னு சொல்லி அவர் அரசராக இருக்கிறாரு அப்படின்னு எந்த விதமான சத்தம் போடல.
வலம் யகுல் அவர்கள் சொல்லவில்லை, சிவா ஹாதிஹில் கலிமாத்தி இந்த கலிமாக்களை தவிர எதையும் அவர்கள் சொல்லவில்லை. சுபஹான் அல்லாஹ், அல்லாஹ் தூய்மையானவனாக இருக்கிறான். அலா யும்கினு சாத்தியமாகாதா முடியாதா அஹதன் ஒருவருக்கும் தஅதீலல் மா, தஅதீலல் மா என்றால் தண்ணீரை வந்து என்ன செய்யுது, சரியான நடுநிலையாக கொண்டு வருவது. தண்ணீரை சரியான முறையிலே சமமாக ச நடு நடுநிலையான முறையிலே தண்ணீரை செய்வதற்கு ஒருவருக்கும் முடியாதா? ஃபஹரஜ்து அன வல் காதில் ஃபாதிலு மின் ஐந்திஹி, எனவே நானும் காதில் ஃபாதிலும் மின் ஐந்திஹி ஹஸ்ரத் சலாஹுதீன் ரஹ்மத்துல்லாஹி அவரிடமிருந்து வெளியேறினோம். வகத் இஷ்தத்த பினல் புகாஉ, இன்னும் திட்டமாக கடுமையானது பினா எங்களை கொண்டு அல் புகாஉ அழுகையானது மிகவும் கடுமையாகிவிட்டது. வல் காதில் ஃபாதிலு யகூலு லி அபுசிர் ஹாதிஹில் அஹ்லாக், காதில் ஃபாதில் அவர்கள் சொன்னார்கள், லி எனக்கு சொன்னார்கள், அபுசிர் உற்று நோக்கு பார், ஹாதிஹில் அஹ்லாக்க இந்த குணங்களை பார், அல்லத்தி எப்படிப்பட்ட குணங்கள், கது அஷ்ரஃப் அல் முஸ்லிமூன அலா முஃபாரகத்திஹா, முஸ்லிம்கள் அஷ்ரஃப் அல் கது அஷ்ரஃப் அல் முஸ்லிமூன் முஸ்லிம்கள் அழிந்து விட்டார்கள். அஷ்ரஃப்ங்கிறது அதாவது தஹாலக்க என்ற அர்த்தம் வரும், தஹாலக்கங்கிற அர்த்தத்தில் வருது. தஹாலக்க எ தஹாலக்கு, அப்போ அழிந்து விட்டார்கள் முஸ்லிம்கள் அலா முஃபாரகத்திஹா அந்த குணத்தினுடைய இழப்பின் காரணமாக, அது பிரிந்ததன் காரணமாக. வல்லாஹி அல்லாஹ் சத்தியமாக, லவ் அன்ன ஹாதா நிச்சயமாக இந்த விஷயமாகிறது, அதுன் நாசி மக்களில் சிலருக்கு ஆகியிருந்தால், லலரப பில் கதஹி ரஅஸ மன் அஹ்லரஹு, லவ்வுக்கு ஜஸா வருது, லலரப திட்டமாக அடித்து விடுவார்கள், பில் கதஹி அந்த பாத்திரத்தை கொண்டு, ரஅஸ தலையை, மன் அஹ்லரஹு அந்த ஹூங்கிறது அந்த கதகுக்கு போது, அந்த பாத்திரத்தை யார் கொண்டு வந்தார்களோ யார் ஆஜராக்கினார்களோ அவருடைய மண்டையை உடைத்து விடுவார்கள் கோபத்தின் காரணமாக. ஃபஷ்தத்த மரதுஹு ஃபி சாதிசி வஸ்ஸாபிஇ வஸ்ஸாமினி, இன்னும் நோய் கடுமையாகிவிட்டது. ஹூங்கிறது அமீரு. அப்போ வஷ் ஆறாம் நாள் ஏழாம் நாள் எட்டாம் நாளிலே ஹஸ்ரத் சலாஹுதீன் ரஹ்மத்துல்லாஹி நோய் கடுமையாகிவிட்டது. வஷ்தத்த மரதுஹு ஃபி சாதிசி வஸ்ஸாபிஇ வஸ்ஸாமினி வலம் யஸல் யதஸாயத் யதஸாயது வயகீபு தஹனுஹு. வலம் யஸல் நீங்காமல் இல்லை, யதஸாயது அதாவது அதிகரிப்பது என்பது நீங்காமல் இல்லை, அதிகரித்து கொண்டே இருந்தது. இன்னும் மறைந்து விட்டது தெஹனுஹு அவளுடைய சிந்தனை, தெஹன்னா மூளை சிந்தனை சொல்றது. ஹஸ்ரத் சலாஹுதீன் ரஹ்மத்துல்லாஹி சிந்தனை சுய நினைவு என்பது அதை இழந்து விட்டார்கள்.
வலம்மா கான தாசிஉ, ஒன்பதாம் நாள் ஆன பொழுது ஹதசத் அலைஹி கஷியத்துன், அதில் சலாஹுதீன் ரஹமத்துல்லாஹி அவர்கள் மீது ஏற்பட்டது கஷியத்துன், ஒரு விதமான மயக்கம் ஏற்பட்டது. வம்தனா மின் தனாவுலில் மஷ்ரூபி, மஷ்ரூப்னா குடிபானங்களுக்கு சொல்றது. அப்போ குடிப்பதை விட்டும், குடிப்பது குடிப்பதை விட்டும், குடிப்ப குடிபானங்களை பெறுவதை விட்டும் அவர்கள் தன்னை தடுத்து கொண்டார்கள், நீங்கிவிட்டார்கள். ஃபஸ்தத்த கடுமையாகிவிட்டது. அல் ஹவுஃபு ஃபஸ்தத்தல் ஹவுஃபு ஃபில் பலதி, ஊரிலே பயம் என்பது கடுமையாகிவிட்டது. வஹாஃபன் நாசு, மக்களெல்லாம் பயப்பட ஆரம்பித்து விட்டார்கள். வ நகலு அல் அக்மிஷத மினல் அஸ்வாகி, அல் அக்மிஷா என்பது கிமாஷ் உடைய பன்மை அக்மிஷத்துன். அப்போ கிமாஷ்னா என்னது? பொதுவாக வந்து வீட்டு உபயோகப் பொருட்களுக்கு சொல்றது, இந்த மாதிரி கடை வீதிகளில் விற்கப்படக்கூடிய பொருட்களுக்கு சொல்றது. அப்போ கடை வீதிகளிலிருந்து வீட்டினுடைய புழக்கப் பொருட்கள் மற்ற வியாபார பொருட்களை இடம்பெயர்த்தி விட்டார்கள். வகஷியன் நாச மினல் காபதி வல் ஹுஸ்னி மாலா யும்கினி ஹிகாயத்துஹு, எல்லாம் மூழ்கி விட்டார்கள், ஆளாகிவிட்டார்கள். மினல் காபதி சிரமங்களிலிருந்தும், வல் ஹுஸ்னி கவலைகளிலிருந்தும், மாலா யும்கினி ஹிகாயத்துஹு எந்த ஒன்று அதை முறையிடுவது சாத்தியமாகாதோ, அதாவது மாலா யும்கினி ஹிகாயத்துனா அந்த விஷயங்களை முறையிடுவது என்பது சாத்தியமாகாத ஒரு நிலைக்கு மக்கள் ஆகிவிட்டார்கள். வலக்கது குன் திட்டமாக நான் ஆகியிருந்தேன். ஆனால் நானும் வல்காதில் ஃபாதிலும் நக்கூது அமரக்கூடியவர்களாக பிக்குள்ளி லைலத்தின் ஒவ்வொரு இரவிலேயும் வலக்கது குன்து அன வல் காதில் ஃபாதிலு நக்உது, இன்னும் திட்டமாக நானும் வல் காதில் ஃபாதிலும் ஆகியிருந்தோம் நக்உது அமரக்கூடியவர்களாக ஃபீக்குள்ளி லைலத்தின் ஒவ்வொரு இரவிலேயும் இலா யம்லிய அதாவது கழியும் வரைக்கும் மினல் லைலி இரவிலிருந்து சுலுசு அந்த இரவினுடைய மூன்றில் ஒரு பகுதியோ அவ கரீபு மின்ஹு அல்லது அந்த இரவிலிருந்து அதுக்கு நெருக்கமான அந்த மூன்றில் ஒரு பகுதியிலிருந்து கொஞ்சம் நெருக்கமாக அதை தாண்டி கழிகிற வரைக்கும் நாங்கள் அவருடன் ஹஜ்ரத் சலாஹுதீன் ரஹமத்துல்லாஹுடன் ஆகியிருந்தோம். சும்மன் நஹதுரு ஃபி பாபத்தாரி ஃபி பாபித்தாரி, பின்பு நாங்கள் ஹாதிராவோம் ஃபி பாபித்தாரி வீட்டினுடைய வாசலிலே. ஃபைன் வஜத்னா தரீக்கன் நாங்கள் பெற்றுக்கொண்டால் தரீக்கன் பாதையை உள்ளே நுழைவதற்குரிய பாதை கிடைச்சதுன்னு சொன்னால் தஹல்னா நாங்கள் அதில் நுழைந்து விட்டோம். ஷாஹத்னாஹு இன்னும் ஹஜ்ரத் சலாஹுதீன் ரஹமத்துல்லாஹி அவர்களை பார்ப்போம். வன் சரஃப்னா பின்பு நாங்கள் திரும்பி விடுவோம். இல்ல அவ்வாறு பாதை கிடைக்கவில்லை. அர்ரஃபூனா அஹ்வாலஹு அப்ப எங்களுக்கு அரசவையில் உள்ளவர்கள் அவருடைய ஹஜ்ரத் சுல்தான் சலாஹுத்தீன் அவருடைய நிலையை அவருடைய நிலைகளை விசாரி அறிவித்தே தவிர.
வகுன்னா நஜிதுன் நாச, இன்னும் நாங்கள் பெற்றுக்கொண்டோம் மக்களை, எத்தரக்கபூன எதிர்பார்க்கக்கூடியவர்களாக, ஹுரூஜனா தரக்கப எத்தரக்கபு ஹுரூஜனா எங்களுடைய வெளியேறுதலை எதிர்பார்க்கக்கூடியவர்களாக, இலா ஐ யுலாக்கூனா எங்களை அவர்கள் சந்திக்கும் வரைக்கும், லாக்கா யுலாக்குலேருந்து யுலாக்கு அப்படிங்கிறதுலேருந்து மக்கள் சந்திக்கும் வரைக்கும், நாசன நாங்கிறது எங்களை, அதாவது யார காதி பஹாவுத்தீன் ரஹமத்துல்லாஹி அவர்களையும் அல் காதில் ஃபாதில் ரெண்டு பேரையும் குறிக்குது. ஹத்தா யாரிஃபு அஹ்வாலஹு மக்கள் அறியும் வரைக்கும், அஹ்வாலஹுனா அது சலாஹுதீன் ரஹமத்துல்லாஹி அவர்களுடைய நிலைகளை அறியும் வரைக்கும், மின் சஃபஹாத்தி உஜிஹினா, மின் சஃபஹாத்தி உஜூஹினான சஃபஹத்துன் அப்படின்னா பொதுவாக ஜாலிபு சொல்றது, அதாவது எங்களுடைய முகங்கள் வாயிலாக அப்படின்னு சொல்லலாம். அப்போ எங்கள் முகங்கள் புறத்திலிருந்து இந்த நிலைகளை அவர்கள் அறிவதற்காக வேண்டி எதிர்பார்ப்பார்கள். அப்ப மக்கள் எல்லாம் என்ன செய்வாங்க, இவங்க வெளியே வரட்டும், நம்ம அந்த விஷயத்த கேட்கணும், என்ன நிலையில இருக்கிறாங்க என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி எதிர்பார்த்த வண்ணமாக இருந்து கொண்டே இருப்பார்கள்.
வலம்மா கான அல்-ஆஷிரு மின் மர்திஹி ஹுகின துஃஅத்தைனி. வலம்மா கான அல்-ஆஷிர் பத்தாம் நாள் ஆன பொழுது, மின் மர்திஹி அவர்களுடைய நோயிலிருந்து, இப்போ ஹஸ்ரத் சலாஹுதீன் ரஹமத்துல்லாஹி அவருடைய நோயினுடைய நாள் விவரம் சென்று கொண்டிருக்கிறது. ஒன்பது நாள் கழிந்து பத்தாவது நாள் நோய் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த அவருடைய பத்தாம் நாள் நோயிலிருந்து பத்தாம் நாள் ஆன பொழுது ஹுக்கின துஃபாத்தைனி அவர்கள் இருமுறை ஹக்கன் கொடுக்கப்பட்டார்கள். ஹுக்கினா என்றால் அதாவது பின்னாடி மல துவாரத்தில் அது ஒரு மருந்து உள்ளே செலுத்துவது, அது இரண்டு முறை கொடுக்கப்பட்டது. ஒவ்வொரு மருந்தாக என்ன செய்கிறாங்க, அவருக்கு முயற்சித்து பார்க்கிறார்கள் அவருடைய நோய் நீங்குவதற்காக வேண்டி. சொன்ன மாதிரி முதல்ல ரத்தம் குத்தி எடுத்து பார்க்குறாங்க. ஒவ்வொரு நோய் ஒவ்வொரு மருந்து மருத்துவத்தை கொண்டும் கொஞ்சம் சில நேரம் கூடுது, சில நேரம் குறையுது. இப்போ இந்த மருத்துவத்தை செய்கிறாங்க.
ஹசல மினல் ஹுக்னி ராஹத்துன், அவர்களுக்கு அந்த ஹுக்குன் வைத்தியத்தின் மூலமாக ராஹத் ஓய்வு என்பது கிடைத்தது, கொஞ்சம் இலகு என்பது அவர்களுக்கு கிடைத்தது. வ ஹசல பாது ஹிஃபத்தின், இன்னும் அவர்களுக்கு கிடைத்தது பாது ஹிஃபத்தின், அதாவது இலகுவிலிருந்து சில கொஞ்சத்தை என்ன செஞ்சாங்க, ஓய்விலிருந்து ராஹத்திலிருந்து கொஞ்சத்தை அவர்கள் அவர்களுக்கு அது கிடைத்தது.
தனாவல மிம்மாய் ஷஈரி மிக்தாரன் சாலிஹன், இன்னும் பெற்றுக்கொண்டார். தனாவல என்றால் பருகினார்கள், பெற்றுக்கொண்டார்கள். மிம்மா அதாவது உணவாக இருந்தால் பருகினார்கள், ஒரு தண்ணீராக இருந்தால் குடித்தார்கள். மிம்மாய் ஷஈரி கோதுமை தண்ணீரிலிருந்து, அதாவது கோதுமை ஊற வைத்து எடுத்த தண்ணீரிலிருந்து குடித்தார்கள்.
மிக்தாரன் சாலிஹன்னா ஒரு குறிப்பான அளவு, சரியான அளவுன்னு எனக்கு நல்ல எவ்வளோ அவங்களுடைய உடம்புக்கு இப்போ குடிப்பதற்கு தோதுபடுமோ, அவங்க குடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு என்ன செஞ்சாங்க, குடித்தாங்க. பாப்பா மருத்துவத்தில் உதாரணமாக தண்ணீர் எவ்வளோ குடிங்க குடிங்கன்னு சொல்லிட்டு அளவு வச்சுருப்பாங்க, எவ்வளோ குடிச்சிங்க என்ன குடிச்சிங்கன்னு சொல்லிட்டு பதிவு வச்சு பதிவு வைக்க கூட இன்றைக்கி சொல்கிறாங்கல்ல, அதே மாதிரி அந்த அளவுக்கு அவங்க தெளிவான அளவுக்கு குடித்தாங்க, ஒரு குறிப்பான அளவில். இப்போ ஃபரிஹன் நாசு ஃபர்ஹன் ஷதீதன், உணவு இறங்காமல் இருந்துச்சு, நிலை கடைசி நிலையோன்னு பயந்து கொண்டு இருக்கும் பொழுது இப்போ ஓரளவு தெளிவடைஞ்சு கொஞ்சம் ராகத்தாகி தண்ணீர் குடிக்க ஆரம்பித்த உடனே கொஞ்சம் மக்கள் எல்லாம் கடுமையான சந்தோஷம் சந்தோஷம் அடைவதாக, ஏன்னா கடுமையான முறையில் சந்தோஷம் அடைகிறார்கள். அகம்னா அலல் ஆதத்தி இலா அன் மலா மினல் லைலி ஹசீஉன். ஃபஅகம்னா நாங்கள் அங்கே தங்கியிருந்தோம். எனவே நாங்கள் அங்கே இருந்தோம்னா அதற்கு காதி பஹாவுதீன் ரஹமத்துல்லாஹி அவங்க சொல்கிறாங்க, நானும் அல் காதில் ஃபாதில் நாங்கள் இருவரும் வழக்கம் போல் வழக்கத்திற்கு ஏற்ப நாங்கள் தங்கியிருந்தோம். இலா அன் மலா கலியும் வரைக்கும், மினல் லைலி இரவிலிருந்து, ஹசீஉன் ஹசீஉன் அப்படின்னு சொன்னால் சுலுசுஹு ஒரு புஹு, அதாவது மூன்றில் ஒரு பகுதிக்குன்னு சொல்லுவாங்க, நான்கில் ஒரு பகுதிக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ ஹசீஉன்னு சொன்னால் இரவுல சுலுசுஹு மூன்றில் ஒரு பகுதி சொல்லுவாங்க, ருபுஹு நான்கில் ஒரு பகுதி சொல்லுவாங்க. அப்போ இரவினுடைய சில பகுதி பொதுவாக தாய்ஃபத்து மினல் லைல் இரவிலிருந்து கொஞ்சத்துக்கு கழிஞ்சு கழிந்து விடுவதற்கு சொல்றது. அப்போ இது மூணில் ஒரு பகுதியாக இருக்கலாம், நாலில் ஒரு பகுதியாக இருக்கலாம். சும்மா அத்தைனா இலத்தாரி, பின்பு நாங்கள் வீட்டின் பக்கம் வந்தோம். எங்க அவங்களுடைய வீட்டுக்கு வர்றோம். வந்தால் ஃபவஜதுனா ஜமால தௌலதி இக்பாலன், எங்கள் அதாவது நாங்கள் பெற்றுக்கொண்டோம், எனவே நாங்கள் பெற்றுக்கொண்டோம் ஜமாலத் தௌலத்தி ஜமாலுத் தௌலா அவர்களை இக்பாலன் அப்படி நடந்து முன்னோக்கி வர மாதிரி நாங்கள் பெற்றுக்கொண்டோம். அப்போ எங்களுக்கு எதிராக வர மாதிரி பார்த்தோம். பல் தமஸ்னா மின் இல்தமச இல்தமிசு இல்திமாசன் அப்படின்னா பொதுவாக சொல்றது ரிக்வஸ்ட் பண்ணுறது, அதாவது ஒரு விஷயத்தை அறிவதற்காக தேடுதல். இந்த இடத்துல என்னது தாழ்மையோடு கேட்டுக்கொள்றதுக்கு ரிக்வஸ்ட் பண்ணுறதுக்கு சொல்றது. அப்போ நாங்கள் அவரிடமிருந்து தேடினோம் தாரீஃப அறிவிக்கும்படியாக, அர்ரஃபலேருந்து வந்து தாரீஃப், அப்போ அறிவிக்கும்படியாக தாரீஃபல் ஹாலில் முஸ்தஜித், அதாவது புதிதான நிலையை அறிவிக்கும்படியாக, இப்பொழுது கரண்ட் ஸ்டேட்டஸ்ன்னு சொல்கிறோம்ல. அப்போ சலாஹுதீன் ரஹமத்துல்லாஹி ஜதீதிலிருந்து வந்தது முஸ்தஜித்துங்கிறது கரண்ட் ஸ்டேட்டஸ், இப்புள்ள தற்காலிக தல் தன் இப்புள்ள நிலை புதிய நிலை என்ன என்பதை அறிவிக்கும்படியாக அதில் ஜமாலு தௌலா ரஹமத்துல்லா அவர்களிடமிருந்து நாங்கள் தேடினோம். ஃபதஹல, எனவே அவர்கள் நுழைந்தார்கள். வஅன்ஃபத இலைனா மஅல் மலிக்கில் முஅல்லம் தௌரான் ஷாஹ் ஜபரஹுல்லாஹு தஆலா, இன்னும் எங்களுக்கு அனுப்பினார்கள், எங்கள் பக்கம் அனுப்பி வைத்தார்கள். யார? மஅல் முஅல் மலிக்குல் முஅல்லம், மலிக்குல் முஅல்லம் என்று கூறப்படக்கூடிய தௌரான் ஷாஹ் ரஹமத்துல்லாஹி அவர்களுடன் செய்தியை எங்களுக்கு அனுப்பி வைத்தார்கள். அப்போ மலிக்குல் முஅல்லம் அவங்க யாருன்னு சொன்னால் அதில் சலாஹுதீன் ரஹமத்துல்லாஹி அவருடைய சகோதரர்.
ஷம்சுத் தௌலா என்பதாக சொல்லுவாங்க. ஃபஹ்ருத்தீன் இப்னி ஃபஹ்ருத்தீன் இப்னு நஜிமித்தீனி அய்யூப் இப்னி ஷாஹி ஷாதி என்று அவங்களுடைய பெயர். இவர்கள் ஐநூற்றி எழுபத்தி ஆறாம் வருடம் ஹிஜ்ரி வந்து வஃபாத் ஆகுறாங்க. இவர்களோட எங்களுக்கு செய்தி அனுப்பி வைக்கிறாங்க. ஜபலஹுல்லாஹு தாலா, அல்லாஹு தாலா அவருக்கு வெகுமதி வழங்குவானாக, பகரத்தை கொடுப்பானாக. அப்போ அண்ணல் இருக்க கது அகத ஃபி சாக்கைஹி ஃபஷக்கர்ன அல்லாஹு தாலா அலா தாலிக. இர்க் இந்த இடத்துல வேர்வை, நிச்சயமாக வேர்வையாகிறது. கது அகதுனா உடல்லாம் காய்ந்திருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அதனால அந்த வேர்வையாகிறது திட்டமாக அது பிடித்து விட்டதுன்னா வர்றது ஃபி சாக்கிஹி அவங்களுடைய ரெண்டு கண்டை காலிலே வருகிறது. ஃபஷக்கர்ன அல்லாஹு தாலா அலா தாலிக, அதன் மீது அந்த நிலை ஏற்பட்டதன் மீது நாங்கள் அல்லாஹு தாலாவிற்கு ஷுக்குர் செய்தோம், நன்றி செலுத்தினோம். வல்தமஸ்னா மின்ஹு அய்யமுஸ்ஸ பக்கியத கதமிஹி வ யுக்பிரனா பிஹாலிஹி ஃபில் இரகி ஃபத்தஃபக்கதஹு. ஃபத்தஃபக்கதஹுனா அதாவது இப்போ இது வரைக்கும் இருக்கக்கூடிய நிலையை சொல்லியாச்சு. ரெண்டாவது அவர் என்ன செஞ்சார், அவளிடம் மீதமுள்ள பாதத்தையும் தொட்டுணர்ந்து அதில் வேர்வை உள்ளதா, அதில் வேர்வை இருக்குதா என்ற நிலையை அந்த நிலையை எங்களுக்கு அறிவிக்க தேடினோம். அவர் அரசரிடம் அதை ஆராய்ந்தார்கள். பிறகு வெளியே வந்து கூறினார்கள். பின்பு சும்மா ஹரஜ இலைனா, பின்பு எங்களிடம் வெளியிலே வந்தார்கள். அதை பற்றி என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க. வதக்கர இன்னும் சொன்னார்கள், அன்னல் இர்க சாபிகுன், வேர்வை இருக்கிறது முழுமையாக ஓரளவு பரவலாக அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. ஒன் சரஃப்னா தீபத்த குலூபினா, எனவே நாங்கள் திரும்பினோம். தீபத்த குலூபினா எங்களுடைய உள்ளங்கள் எல்லாம் நிம்மதி அடைந்த நிலையிலே நாங்கள் திரும்பினோம். ஏன்னு சொன்னால் உடல் ருத்தூபாத் ஈரப்பதம் இல்லாமல் காய்ந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிற கவலை எங்களுக்கு இருந்து கொண்டு இருந்துச்சு. இப்போ வியர்வை அடி அடிய ஆரம்பிக்கிறதுனால சரி உடல் ஓரளவு அல்ஹம்துலில்லாஹ் சீதோஷ சரியான சமநிலைக்கு திரும்பி விட்டது. அதனால ஓரளவு குணம் நெருங்கி கொண்டிருப்பதாக நாங்கள் எண்ணிக்கொண்டு சந்தோஷமாக வீடு திரும்பினோம். இதற்கு பிறகு என்ன நடக்கின்றது, அவருடைய உடலுடைய நிலை சரியாகிறதா இல்லது இன்னும் அந்த நோய் அதிகரிக்கிறதா என்பது சம்பந்தமான விஷயங்களை அடுத்தடுத்த பாடங்களில் காண்போம். ஆஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.